Tamil பேசும் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். Welcome to Agavai Tamil தொழில் பழகு. ஃப்ரெண்ட்ஸ், லாஸ்ட் ட்ரிப் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம மார்ச் 27ஆம் தேதி கண்டக்ட் பண்ணுறோம். அண்ட் நம்ம மக்கள் நிறைய பேர் வந்து அந்த ட்ரிப்பில் கலந்துக்கிட்டு இருந்தாங்க. நம்ம நிறைய கடைகள், மேனுஃபேக்சரிங் யூனிட்ஸ் எல்லாம் அவங்க கூட போய் விசிட் பண்ணியிருந்தோம். ஸோ அதெல்லாம் என்னென்ன அப்படின்றதெல்லாமே நான் உங்களுக்கு அடுத்தடுத்த வீடியோவில் போஸ்ட் பண்ணுறேன். அண்ட் இந்த வீடியோவில் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து ஒரு கிளாக் ஹோல்சேல் பஜாருக்கு போயிட்டு அங்கே வந்து கிளாக்ஸ் எல்லாம் என்ன ப்ரைஸுக்கு கொடுக்குறாங்க அப்படின்றது எல்லாமே இந்த வீடியோவில் ஷூட் பண்ணியிருக்கோம். ஸோ அதுதான் இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்க போகிறீங்க.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா கிளாசிக் கிளாக்ஸ் இருக்குல்ல, அவங்களோட ஒரு இன்னொரு பார்ட் இது. ஸோ கிளாக்ஸ் மட்டுமே இங்கே வச்சிருக்காங்க. ஸோ ஸ்டார்டிங் ரேஞ்சஸ் பார்த்தீங்க அப்படின்னா 80 ருபீஸ்லேருந்து ஸ்டார்ட் ஆகுதுன்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ நான் உங்களுக்கு அடுத்தடுத்த இதில் காட்டுறேன் என்ன ப்ரைஸஸில் எவ்வளோ மாடல்ஸ் இருக்குது அப்படின்றத உங்களுக்கு இங்கேருந்து காட்டுறேன், அப்படியே சொல்கிறேன். ஸோ இந்த கிளாக்லாம் பார்த்தீங்கன்னா 110 ரூபாங்க.
और ये टाइम
110, 210. ஸோ இந்த ரேஞ்சஸ்லேருந்து ஸ்டார்ட் ஆகுது. ஸோ மாடல்ஸ் பாருங்க, இந்த கீழே இருக்கிற லைன்ல எல்லாமே உங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா பிலோ 200 தாங்க, அதுக்கு மேலேயே கிடையாது. கிளாக் பாருங்க, 200 ரூபாய்க்கு, 200, 300 இந்த ரேஞ்சஸ்குள்ளேயே இருக்கு. ஸ்டார்டிங் பார்த்தீங்கன்னா 80 ரூபாலேருந்து இருக்குன்னு சொல்லியிருந்தாங்க. மாடல்ஸ் பாருங்க, இது எல்லாமே அதே 300 ரேஞ்சஸ்குள்ளேயே இருக்கிற மாடல்ஸ் தான். நீங்கள் எப்படி பார்த்தாலும் நீங்கள் ஒரு 600, 700க்கு சாலிடாக விற்கலாங்க. பாக்ஸஸ் அவங்களே ப்ரொவைட் பண்ணிடுவாங்க. இதுக்கு கிஃப்ட் ஐட்டம்ஸ் எல்லாம் வச்சிருக்கீங்க அப்படின்னா நல்ல மூவிங்காக இருக்குங்க. இந்த மாடல்ஸ் எல்லாம் பாருங்க, செம்மையா இருக்கு பாருங்க. உங்களுக்கு இந்த மேலே இருக்க மாடல்ஸ் எல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு 600லேருந்து எல்லாமே ஸ்டார்ட் ஆகுதுங்க. ஒவ்வொரு கிளாக்கும் 600லேருந்து ஸ்டார்ட் ஆகுது. இந்த கிளாக் பாருங்க, வெறும் 700 ரூபாங்க இந்த கிளாக்கு. ஸோ அப்படியே மாடல்ஸ் பாருங்க, நிறைய வெரைட்டிஸ் வச்சிருக்காங்க. இது பாருங்க, 380 ரூபாங்க. இது ரெண்டு டைல்லையுமே வச்சிருக்காங்க. ஆனலாகும் இருக்கு, டிஜிட்டலுக்கும் இருக்கு. மாடல்ஸ் நிறைய இருக்குங்க. நீங்க ஒரு கிஃப்ட் ஷாப் வச்சிருக்கீங்க அப்படின்னா இங்க கிளாக்ஸ் எல்லாம் நீங்க சீப் ரேஸ்ட்டுக்கு நீங்க எடுக்கலாங்க. ஒரு கிளாக்ல மெயினான ஐட்டம்ன்றதே, சாரி, ஒரு கிளாக்ல மெயினான ஐட்டம்ன்றதே இதுதான். பட் இதோட ரா மெட்டீரியல்ஸும் இவங்க கிட்ட கிடைக்குதுங்க. சாரி, இப்போ பாருங்க, இந்த ஐட்டம்லாம் வந்து பாத்தீங்கன்னா 75 ரூபால இருக்குங்க. இந்த ஐட்டம் இப்போதான் வந்துகிட்டு இருக்கு. ஸோ இந்த ஐட்டம்ஸ் எல்லாம் 75 ருபீஸ்ல இருந்து ஸ்டார்ட் ஆகுது. மாடல்ஸ் பாருங்க, நல்லா ஸ்ட்ராங்காகவே இருக்குங்க.
इसमें अलग अलग मॉडल आएंगे, कलर आएंगे, मिक्स टाइप का आएगा।
கலர்ஸ் இருக்கு, மாடல்ஸ் இருக்கு.
जैसा चाहे व्हाट्सएप पे क्वान्टिटी डाल के ऑर्डर दे सकते हैं।
ஓகே,
इसके बाद आती है थोड़ी फ्रेश बॉडी में 80 रुपीज़।
இதுனாக்கா 80 ருபீஸுங்க, 80 ரூபா.
इसमें 3 मॉडल आएंगे,
ம்
4 से 5 कलर आएंगे इसके अंदर।
ம் ம் ஓகே,
शुरू के 3, 80 रुपीज़।
उसके बाद 100 रुपीज़,
100 ரூபாங்க இது. எல்லாமே நல்லா ஸ்ட்ராங்காக இருக்குங்க ஆக்சுவலாக.
और व्हाट्सएप पे जैसे कांटेक्ट करेंगे ना, इसमें और भी वैरायटी रहेगी, रेट का भी अपडेट सब कुछ रहेगा।
அவங்க நம்பர் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். நீங்கள் வந்து அவங்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணீங்கன்னா உங்களுக்கு மாடல்ஸ் அதோட ப்ரைஸ் எல்லாமே உங்களுக்கு உங்க அனுப்புகிறேன் அப்படின்றதான் சொல்லிட்டு இருந்தாங்க.
110 2 मॉडल, तो 130 ऑल 130।
ஓகே. ம் ஓகே, 130 ரூபாங்க இது எல்லாமே 130.
इस टाइप 160 रुपीज़,
ஆ 160 ரூபாங்க.
160 में 10 से प्लस मॉडल है।
160 ரூபால வந்து உங்களுக்கு எப்படி பார்த்தாலும் ஒரு
उसके बाद 180 रुपीज़ में आएगी
160 ரூபால வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 10 மாடலுக்கு மேலே இருக்குன்னாங்க. இது முதலே காமிச்ச மாதிரி 280 ரூபாங்க இது எல்லாமே. 280,
240,
300க்குள்ளேயே எல்லாமே இருக்குங்க இதில். ये ஐட்டம்ஸ்க்கா சார்?
280 रुपीज़ लाइन पे सब पे 240 है, 280 है वाली,
280. மாடல்ஸ் பாருங்க.
390 अलग अलग रेट है। इस टाइप का पेंडुलम वाला भी मिल जाता है।
ஆ
ये चार चार साइज रहते हैं इसमें।
280கா?
इसमें नहीं, 160 से स्टार्टिंग है।
அது 160, 210, 200, 110, 160,
160, 210, 280, 330, 380, 210।
210, 280, 380ன்னு இப்படி சைசஸ் மாற மாற உங்களுக்கான ப்ரைஸ் மாறுதுங்க. டைம் அலாரமே சார்?
यस,
हाँ, कितना का सर?
ये 110। इसमें क्या है, विद बैटरी है, बैटरी साथ में
हाँ ओके। 110।
ओनली 110।
ओके। ओके।
4 से 5 कलर है, 4 मॉडल है इसके अंदर। उसमें हल्के रेंज वाला चाहिए तो ये आएगा ओनली 80 रुपीज़।
80 ருபீங்க, 80 ருபீஸுங்க.
ये Without battery.
Okay, battery கிடையாது, அதில் பேட்டரியோட ப்ரொவைட் பண்ணுறாங்க.
इसमें भी 4 से 5 कलर आएंगे, मॉडल आएंगे, मिक्स टाइप का आएगा।
4-5 கலரில் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க.
और ज़्यादा वैरायटी के लिए व्हाट्सएप पे कांटेक्ट करेंगे।
சரி சரி சார்.
ओके।
நம்மளோட அடுத்த டெல்லி வியாபார பயணம் பார்த்தீங்க அப்படின்னா ஏப்ரல் 24ஆம் தேதி கண்டக்ட் பண்ணுறோம். ஸோ உங்களை யாருக்காவது அந்த ட்ரிப்பில் கலந்துக்கிட்டு டெல்லியில் இருக்க பஜாரில் என்னென்ன ப்ராடக்ட்ஸ் எல்லாம் கிடைக்குது, என்ன ப்ரைஸில் கிடைக்குது அப்படின்றது எல்லாமே நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக கீழே இருக்க மெயில் ஐடி agavaitamil@gmail.comக்கு உங்களோட விருப்பத்தை தெரியப்படுத்துங்க. நாங்கள் எங்களோட டீட்டெயில்ஸ் எல்லாமே ஷேர் பண்ணுறோம். அண்ட் இந்த வீடியோ உங்களுக்கு உபயோகமாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ உபயோகமாக இருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள். அண்ட் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். அண்ட் மறக்காமல் நம்ம சேனல் அகவை தமிழை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.